இன்னைக்கு இந்த கண் திருஷ்டினால நல்லா போயிட்டு இருந்த பிசினஸ் சரியில்லாம போகலாம், தேவையில்லாம மருத்துவ செலவு ஏற்படலாம், எடுத்த காரியம் எல்லாம் தடைபடலாம், இப்படி பல பிரச்சனை நமக்கு நடக்கலாம். இந்த எல்லா பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடியதுதான் நம்ம கண் திருஷ்டி கவசம்.
என் பேர் அருணாச்சலம். நான் பல காலமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். குடும்பத்தை ஆட்டோ ஓட்டி நல்லபடியாக காப்பாற்றிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. ஆட்டோ ஓட்டி சம்பாதிச்ச காசில் என் பொண்ணுங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சேன். பற்றாக்குறைக்கு அக்கம் பக்கத்தில் கடனை வாங்கி நல்லபடியாக கல்யாணத்தை முடித்தேன். அப்போல்லாம் நல்லா சவாரி வரும், நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு என்னாச்சே தெரில, யார் கண்ணு போட்டுச்சே தெரில, எனக்கு சவாரியே இல்லை. எல்லோரும் வீட்டிலேருந்தே புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வருமானமே இல்லாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, ஆட்டோவும் அடிக்கடி ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சம்பாரித்த கொஞ்சம் நெஞ்ச காசும் ஆட்டோவுக்கே செலவு பண்ண வேண்டிய போச்சு. கடன் கொடுத்தவங்க வந்து கடனை கேட்டு தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் என் ஆட்டோவில் வந்த ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தருங்க, இதுக்கெல்லாம் கந்திஷ்டி தான் காரணமாக இருக்கும் சொன்னாங்க. நீங்கள் கந்திஷ்டி கவசம் ஒன்று வாங்கி வச்சுக்கங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்டு உடனே கந்திஷ்டி கவசம் ஒன்று நான் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சேன். அந்த கந்திஷ்டி கவசத்தில் கருடம் முகம் பதித்த ஒரு மோதிரம் இருந்தது, அது விரலில் மாட்டிக்கிட்டேன். ஒரு டாலர் இருந்தது, அதை கழுத்தில் மாட்டிக்கிட்டேன். குதிரை லாடம் இருந்தது, அதை ஆட்டோவில் வச்சுக்கிட்டேன். இந்த கந்திஷ்டி கவசம் வந்ததுக்கப்புறம் ஒரு சில நாள்லேயே ஆட்டோ நல்லா சவாரி வந்தது, நல்லா வருமானம் கிடச்சிது. என் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன். வாங்கின கடனெல்லாம் அடைச்சேன். இப்போ நானும் சந்தோஷமா இருக்கேன், என் குடும்பமும் சந்தோஷமா இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கந்திஷ்டி கவசம் தான்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கண் திருஷ்டி கவசம் மற்றவர்கள் உங்கள் மீது வைக்கும் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, பொறாமை போன்ற தீய சக்திகளிடமிருந்து உங்களை கவசம் போல் காத்து உங்களின் வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்யும். இதனை ஆர்டர் செய்ய உடனே அழையுங்கள்.
இந்த கண் திருஷ்டி இப்ப வந்ததா? இல்ல, ஆதி காலத்துல இருந்து நம்ம எல்லோரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை தான் இந்த கண் திருஷ்டி. அதனாலதான் ராஜாக்கள் போருக்கு போயிட்டு வந்தவுடன் தன்னோட வெற்றி படைகளை சுத்தி போடுவாங்க. இப்ப புரிஞ்சிருக்குமே அந்த கண் திருஷ்டி எவ்வளவு பொல்லாதது. இந்த கண் திருஷ்டி ஆதி காலத்திலிருந்தே நம்மளை பயமுறுத்துறது ஒண்ணுதான். இப்படிப்பட்ட பழைய பிரச்சனைக்கு புதிய விடிவு தரதுதான் இந்த கண் திருஷ்டி கவசம். அது மட்டும் இல்லாம இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கண் திருஷ்டி டாலர் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை நீங்கள் அணிவதால் அகமும் புறமும் உங்களை சுற்றி நல்லோர்களால் நிரம்பச் செய்யும். எதிரிகளின் பார்வையை தடுத்து நிறுத்தும். முதலில் உங்களை சுற்றி இருப்பவரின் எண்ணங்கள் சரியாக இருந்தால்தான் முன்னேற்றம் அடைய முடியும். அந்த எண்ணத்தை ஆட்கொள்வதுதான் உங்கள் மனம். அந்த மனமேதான் உங்கள் வளர்ச்சி. நீங்கள் இந்த டாலரை கழுத்தில் அணிவதால் எப்படிப்பட்ட தவறான எண்ணமும் அண்டாது. உங்களுக்கு நேர்மறை சக்தியை உருவாக்கும். இந்த நேர்மறை சக்தி கண் திருஷ்டி, மற்றவர்கள் நம் மீது படும் பொறாமை இவற்றிலிருந்து விலக்கி நம் வாழ்வை வளம் பெறச் செய்யும்.
இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம், கண் திருஷ்டியை போக்கும் கண் திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரைலாடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கண் திருஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும், கண் திருஷ்டி அறவே இல்லை, எடுத்த காரியம் வெற்றி பெறும், மருத்துவ செலவு இல்லை.
இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? உடனே கண் திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க. இந்த கண் திருஷ்டி கவசத்தை பெற ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கண் திருஷ்டி கவசத்தில் மிக அரிதான, மிக முக்கியமான, மிகவும் சக்தி வாய்ந்த பொருள் நம்ம கிட்ட இருக்கு. அது என்னன்னா குதிரை லாடம். லாடம் என்றால் லாபம். குதிரையின் காலில் பயன்படுத்தும் லாடமானது குதிரையின் இலக்கை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும். அந்த குதிரையின் இலக்கை அடைவதற்கு எப்படி லாடம் பயன்பட்டதோ உங்க வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பயன்படும் இந்த லாடம். இந்த லாடம் உங்கள் வீட்டில் வாசலிலோ தொழில் செய்யும் இடத்திலோ இருப்பதால் கண் திருஷ்டி, தீய சக்தி, எதிர்மறை சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து உங்களை காத்து கண் திருஷ்டி இல்லாத வாழ்வை உங்களுக்கு அமையச் செய்யும்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி கவசம் கண் திருஷ்டி மகாகணபதியின் சிறப்பு யாகம் செய்து மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனின் சக்தியை பெற்று உங்களுக்கு வருகிறது. இவை உங்கள் வீட்டில் பட்ட கண் திருஷ்டியை நீக்கி தீய சக்திகளின் பார்வையை விலக்கி நிம்மதியான வாழ்க்கையை அமையச் செய்யும். இந்த கண் திருஷ்டி கவசத்தை உடனே பெற ஸ்கிரீனில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க.
என் பேர் ராஜேந்திரன். இந்த ஏரியாவில் நான் பலசர கடை வச்சுருக்கேன். என் கடைக்குன்னு ஒரு நல்ல பேர். ஏன்னா நான் தரமான பொருளுங்களை கொடுக்கறதுனால கஸ்டமர் என்னை தேடி வருவாங்க. நல்லா வியாபாரம் போயின்னு இருந்தது. யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, வியாபாரம் கொஞ்சம் சொணங்குச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பல ஆயிரம் முதலீடு போட்டு சரக்கை வாங்கி போட்டு வச்சேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் கோயில் இல்லை. என் பிரச்சனையை சொல்லி நான் புலம்பினேன். நான் அப்போ தான் யோசனை பண்ணி பார்த்தேன், யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல.
என்னாச்சு, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்பா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். என்னாச்சு, கடை பூரா சரக்கா இருக்கிறீங்க?
ஆமாம்மா, நல்ல சரக்கு கொடுக்குறோம், கஸ்டமர் வராங்க, இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
சரிதான்.
நான் அப்போ தான் யோசனை பண்ணி பார்த்தேன். ஒன்றும் இல்லை, இந்த கண்திஷ்டி கவசத்தை பற்றி சொன்னார். கண்திஷ்டி கவசத்தை உடனே ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த கண்திஷ்டி கவசத்தில் கண்திஷ்டி டாலர் இருந்தது. அதை நான் அந்த கண்திஷ்டி டாலரை கழுத்தில் போட்டுன்னு இருக்கேன். கருடன் முகம் பதிச்ச மோதிரம் அது விரலில் மாட்டின்னு இருக்கேன். குதிரை லாடம் கடைக்கு வெளியே மாட்டியிருக்கேன். எப்போ இந்த கண்திஷ்டி கவசம் என் கடைக்கு வந்துச்சோ அதுலேருந்து வியாபாரம் நல்லா நடக்குது. பழைய கஸ்டமருங்க எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. பணத்துக்கு பஞ்சமே இல்லை. ரொம்ப சந்தோஷமாகறேன். என் சந்தோஷத்துக்கு காரணமே இந்த கண்திஷ்டி கவசம் தான்.
இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம், கண் திருஷ்டியை போக்கும் கண் திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரைலாடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கண் திருஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும், கண் திருஷ்டி அறவே இல்லை, எடுத்த காரியம் வெற்றி பெறும், மருத்துவ செலவு இல்லை. இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? உடனே கண் திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க. இந்த கண் திருஷ்டி கவசத்தை பெற ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
கந்திஷ்டி என்றால் முதலில் நம் நினைவுக்கு வருவது கந்திஷ்டி கணபதி தான். அதனால தான் இந்த கந்திஷ்டி கணபதி படத்தை வீட்டு வாசலில் மாட்டி வச்சிருக்கோம். கந்திஷ்டி கணபதியின் மகா யாகத்தில் வைத்து உருவேற்றப்பட்டதுதான் கந்திஷ்டி கவசம். இந்த கந்திஷ்டி கவசம் நீங்கள் பெறுவதால் காரியத்தடை அகலும், வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. பிறரின் கந்திஷ்டி உங்கள் மீது படாமல் தீய சக்திகளை விலக்கி மகிழ்ச்சியான வாழ்வை அளிக்கிறார் இந்த கணபதி.
என் பேர் மாணிக்கம். நான் ஏழு வருஷமா இந்த மெக்கானிக் ஷெட் நடத்திட்டு இருக்கேன். எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் வருவாங்க. கஸ்டமர்ஸ் வண்டி இங்கே விட்டுட்டு போவாங்க. ஏன்னா எவ்வளோ லேட் ஆனாலும் வாங்கிட்டு போவாங்க. காரணம், என் வேலை மேலே அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு. என் வேலை ரொம்ப சுத்தம். திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, பிஸ்னஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சு. ரெகுலர் கஸ்டமர்ஸ் கூட வர நிறுத்திட்டாங்க. உடம்பு வேற ரொம்ப சோர்வாயிடுச்சு. உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நட்டு கூட எடுத்து டைட் பண்ண முடியல. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். பண கஷ்டம் வேற. குடும்ப வாடகை, குடும்பத்துக்கு ஒரு பணம் கொடுக்க முடியல, வாடகை கொடுக்க முடியல, குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கொடுக்க முடியல. ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். என்ன செய்யணும்னு தெரியல. அந்த நேரத்தான் என் நண்பர் ஒருத்தர் சந்திச்சேன். அவர்கிட்ட இதெல்லாம் சொன்னேன். அவர் சொன்னாரு, ஒண்ணும் இல்லடா, இது கண் திருஷ்டி, நீ வந்து ஒரு கண் திருஷ்டி கவசம் வாங்குன்னு சொன்னாரு. அவர் சொன்னபடி நான் ஒரு கண் திருஷ்டி கவசம் வாங்கினேன். அந்த கண் திருஷ்டி கவசத்துல ஒரு கருட முக மோதிரம் இருந்தது, ஒரு கண் திருஷ்டி டாலர் இருந்தது. அந்த மோதிரத்தை கையில மாட்டிட்டேன், டாலர் கழுத்துல மாட்டிட்டேன். ஒரு முக்கியமான விஷயம், ஒரு குதிரை லாடம் இருந்தது, அது கடை வாசல்ல மாட்டிட்டேன். இந்த கண் திருஷ்டி கவசம் வந்ததுனால என் ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் திரும்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ராத்திரி பகல் வேலை செய்ய முடியுது. என் உடம்பு வலி எல்லாம் இப்போ போயிடுச்சு. எனக்கு ரொம்ப பணமும் அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. என் பிஸ்னஸ் ரொம்ப செழிப்பாயிடுச்சு. எல்லாமே இந்த கண் திருஷ்டி கவசத்தால தான்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி கவசம் கண் திருஷ்டி மகாகணபதியின் சிறப்பு யாகம் செய்து மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனின் சக்தியை பெற்று உங்களுக்கு வருகிறது. இவை உங்கள் வீட்டில் பட்ட கண் திருஷ்டியை நீக்கி தீய சக்திகளின் பார்வையை விலக்கி நிம்மதியான வாழ்க்கையை அமையச் செய்யும். இந்த கண் திருஷ்டி கவசத்தை உடனே பெற ஸ்கிரீனில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க.